இடஒதுக்கீடு வேணும்னா சாதி வாரியான கணக்கெடுப்பு அவசியம் தேவைப்படும்.
ம். இல்லை, திருமாவளவனுமே இதை நிறைய முறை சொல்லியிருக்காரு. சாதி ஒழிக்காம நீ எப்படி தமிழ் தேசியம் பேசுவ?
அது
அருந்ததியர் பறையர்னு ஏன் ரெண்டா பிரிக்கணும்னு கேட்குறாங்க.
ஏங்க இவங்க சாதி எப்படி ஒழிச்சாங்க தெரியும் திராவிடர்கள்?
ம்.
இவர் இது இவ்வளோ பேசுகிறாரு கேட்டீங்களா? அருந்ததியர்ன்றது அந்த வார்த்தை எப்படி யாருக்கு ஐயா கலைஞர் கொண்டு வந்தார் தெரியுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
பகடை சக்கிலியரை நாகரிகமாக அருந்தியர்னு கொண்டு வந்துட்டாங்க.
சரி, இந்த பேரை மாத்திட்டா சாதி ஒழிஞ்சிருமான்னு நீங்க சொல்றீங்க. இதே சத்யராஜ் அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசுறப்போ சொல்லியிருக்காரு, பறையன்னு இருந்தது அதை பறையர்னு மாத்தினது கருணாநிதி அவர்கள் தான்.
இது வந்து ஒரு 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 கேவலமான புத்தி, செயல், அது செயல்முறைக்கு வராத ஒரு வேலை.
ம்.
இது சீட்டுக்கட்டை களைச்சி போட்டு நாங்கள் ஒன்றாக்குறன்ற வேலை இது. இதுதான் தமிழ் தேசியம், இது தமிழ் தேசியம் இல்லை என்பது என்ன, எதை வச்சு நீங்கள் வரையறுக்கிறீங்க?
ம்.
பைத்தியக்காரத்தனமா இல்லையா? இது சரியான களம். சாதி பார்த்துங்க நாம் தமிழ்ன்ற பேர் வைக்கல, அதனால் அங்கே வந்துட்டோம்.
ம்.
இதுக்குள்ளே சாதி இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணால் நாங்கள் உள்ளே வந்திருக்க மாட்டேன்.
தான் சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு எந்த அடிப்படையில் சத்யராஜ் சொல்றாருன்னா, சாதி ஒழிப்பு பேசாம சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லிட்டு நீங்கள் தமிழ் தேசியம் பேசுவது சாதியை வளர்க்குமே தவிர சாதியை ஒழிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நான் தான் ஐயா அண்ணன் சத்யராஜ் அண்ணன் சொல்கிறேன்,
ம்.
இடஒதுக்கீடு என்பது வந்து அவசியமா இல்லையான்றதை அவர்கிட்ட கேட்டுக்கிட்டீங்கன்னா அவர் என்ன பதில் சொல்கிறாரோ அதுக்கான பதிலாக தான் இந்த சாதிய கட்டமைப்புக்கான பதிலாக தான் இருக்கும்.
ம். சரி. ம்.
இடஒதுக்கீடு வேணும்னா சாதி வாரியான கணக்கெடுப்பு அவசியம் தேவைப்படும்.
ம். இல்லை, திருமாவளவனுமே இதை நிறைய முறை சொல்லியிருக்காரு. சாதி ஒழிக்காம நீ எப்படி தமிழ் தேசியம் பேசுவ அப்படின்னுமே சொல்லியிருக்காரு.
யார்
சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம்ன்றது விசிகாவனுடைய தமிழ் தேசிய நிலைப்பாடா இருக்கு. அதனாலதான் திருமாவளவன் எழுந்து கையும் தட்டுறாரு.
சாதி ஒழிக்கணும் அப்படின்றதுன்னா ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும்ல, எப்படி ஒழிப்பீங்க?
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டினா, ஆக பெரும் அறிஞர்களே அது நின்று தோற்று விட்டார்களே.
ம். ம். ம்.
உங்களால் முடியாத ஒன்றை முடியும்னு எப்படி சொல்லிட்டு அதையே பிடிச்சிக்கிட்டு இருப்பீங்க? வேற செக்டார் இருக்கே.
ம்.
பொருளாதாரத்தின் ஊடாக இந்த மக்களை மேம்படுத்துவதற்கு என்ன வேலை இருக்குது?
ம்.
புரியுதுங்களா? சமூகம் வந்து இப்போது எந்த சமூகமாக இருந்தாலும் சமனற்ற சமூகமாக இருக்குது.
ம்.
சமனற்ற சமூகத்தில் வாய்ப்பு மட்டும் இப்படி சமமாக வரும்? நீங்கள் ஒரு கல்வி நிலையத்தில் படிக்கிறீங்க, நான் ஒரு கல்வி நிலையத்தில் படிக்கிறேன். நான் சிபிஎஸ்சியில் படிக்கிறேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அரசு கல்லூரியில் படிக்கிறேன். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு எட்டுமே நீட் தேர்வு எழுத முடியும். சொல்கிறது புரியுதுங்களா?
ம்.
அப்போது உங்களுக்கு ஒரு கல்வியும் அதற்கான திறனும், எனக்கான கல்வியும் ஒரு திறனும் இருக்குது.
ம்.
அப்போது எனக்கு நல்ல அறிவுத்திறன் இருக்கும்போது நான் எழுதி தேர்ச்சி பெற்றுறேன் நீட் தேர்வு, புரியுதுங்களா?
ம். ம்.
இப்போ திறன் மாறுபடும் போது உங்களுக்கு வாய்ப்பு வந்து சரியாக கிடைக்கிறது இல்லை.
ம்.
நல்லா புரியுது. திறன் மாறுபடும் போது வாய்ப்பு சரியாக கிடைக்கிறது இல்லை. இப்போ வாய்ப்பு சரியாக கிடைக்கவில்லை என்றால் சமூகம் எப்படி சமத்துவம் அடையும் நான் கேட்குறேன்.
ம்.
சமத்துவபுரம் ஐயா கலைஞர் வந்து வச்சிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்றுல நினைக்கிறேன், ஆ தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அந்த காலகட்டங்களில் சமத்துவபுரம்,
ம்.
அனைத்து சமூக மக்களும் ஒரே இடத்துல ஒன்றாக கூடி சாதி ஒழிக்கிறதுக்கான கட்டமைப்பு.
ம்.
சமத்துவபுரத்தில் யார் இருக்கா அப்போ?
ம்.
நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள் சொல்கிறேன், சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நீங்கள் உருவெடுத்து விட்டால் வரையறை வைங்கப்பா.
ம். சரி, சாதியை ஒழிக்க கூட தேவையில்ல, குறைஞ்சபட்சம் சாதியை ப்ரொமோட் பண்ணாமாவது இருக்கணும்ல. ஆனா நாம் தமிழர் ப்ரொமோட் பண்றாங்களோ?
நிச்சயமா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் seeman அவர்களுடைய கோட்பாடு தமிழ் தேசியம் என்பது இந்த குடிகள் ஓர்மையில தான் இருக்குன்றது உறுதிப்படுத்திட்டார்.
ம். அதை தான் அவங்க கேட்குறாங்க.
நான் அதை தான் சொல்கிறேன், அங்கே தான் சொல்கிறேன்.
குடிகள் ஒருமைன்னு ஏன் பேசுறீங்க? ம்.
நீங்கள் குடிகளாக இருக்கும்போது மட்டும்தான் தமிழ் மக்களாக உருவாகிறீர்கள், தமிழ் பூர்வடி மக்களாக உருவாகிறீர்கள்.
ம். ம்.
புரியுதுங்களா? நீ லிங்காயத்து அப்படின்ட்டுனா நீ கர்நாடகக்காரன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
நீ குயவன்னா ரைட், முடிஞ்சு போச்சு நம்மால்.
ம்.
நீ ஹோலையர்னா கேரளாக்காரன், நீ புலையர்னா ஆந்திராக்காரன், நீ பறையன்னா தமிழ்நாட்டுக்காரன்.
ம். சார் அதான் சார் அவங்க தெளிவாக கேட்குறாங்க, தமிழரை எப்படி வரையறுப்பீங்கன்றப்போ குடி வழியே வரையறுப்போம்.
ஆமாங்க ஐயா, நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் வர்ணாசிரமம் என்பது வேறு, இந்த வரலாற்று மூலமாக வர குடிகள் என்பது வேறு.
அதை தானே இப்போ அவங்க பிரச்சனையா பேசுறாங்க. சாதி வழியே எப்படி தமிழர்கள் நீங்க வரையறுப்பீங்க? ம். ம். ம்.
மீண்டும் சொல்கிறேன், இவ்வளோ வியாக்கியானம் பேசுகிற சாதி ஒழிப்பாளர்கள் பிற்படுத்தப்பட்ட பகுதியில் இருக்கிற நூற்றி முப்பத்தாறு சாதிகளில் பிற சாதி மக்கள் முப்பது சதவீதம் பேர் இருக்காங்க.
ம். ம்.
எழுபத்தாறு சாதிகள் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு பட்டியலில் எஸ்சியில் இருக்க பிற்ப தாழ்த்தப்பட்ட பட்டியல்.
ம்.
எழுபத்தாறு சாதிகளில் இருபத்தாறு சாதிகள் மலையாளிகள், கன்னடர்கள், ஆந்திரர்கள் இருக்காங்க.
ம். அதனால எங்களுக்கே பிரச்சனை இல்லை, நாம் தமிழுக்கு என்ன பிரச்சனைன்னு விசிகா தரப்புல இருந்து கேட்குறாங்க.
நான் என்ன கேட்குறேன், நான் விசிகா தரப்புல நாம் தமிழர் கட்சி என்ன கொஸ்டின் எழுப்புறாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க கேளுங்க.
ம்.
என்ன என்ன எனக்கு தெரியல, என்ன கொஸ்டின் எழுப்புறாங்க,
ம். அதுதான் சொல்றாங்க. இப்போ அந்த பிரச்சனைக்கு பாதிக்கப்பட போறது எஸ்சி சமூகம், பட்டியல் சமூகத்தான நாங்க. நாங்களே அதுக்கு பிரச்சனை இல்லை, நாம் தமிழர் இதை ஏன் வந்து ரெண்டா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
என்னது? அதாவது
அருந்ததியர் பறையர்னு ஏன் ரெண்டா பிரிக்கணும்னு கேட்குறாங்க.
ஏங்க இவங்க சாதி எப்படி ஒழிச்சாங்க தெரியும் திராவிடர்கள்?
ம்.
இவர் இது இவ்வளோ பேசுகிறாரு கேட்டீங்களா? அருந்ததிரின்றது அந்த வார்த்தை எப்படி யாருக்கு ஐயா கலைஞர் கொண்டு வந்தார் தெரியுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
பகடை சக்கிலியரை நாகரிகமாக அருந்தியர்னு கொண்டு வந்துட்டாங்க.
சரி
பறையர் இன்னொரு சாதி, ரெண்டு சேர்த்துட்டு அவங்க ஆதி திராவிடர்கள் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க.
சரி.
இடையர் கோணாரை வந்து யாதவர்கள் கொண்டு வராங்க.
ம்.
இப்படி இப்போ ஒன்றும் இல்லை, நரிக்குறவர்களை நெறிக்குறவர்கள் என்று அழைக்க வேண்டும் ஐயா கலைஞர் சொன்னார்.
ம்.
பேரை மாற்றினா சாதி ஒழிஞ்சிருமா?
ம். அதே தான் நாம் தமிழர் பண்றீங்க. சாதியை குடின்னு மாத்திட்டா ஒழிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
ஐயா குடிகள் என்பது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வரலாற்று ஐந்து ஐந்து நிலையில இருந்தால் குடிகள் வருது.
ம். ம்.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாங்கள் இந்த குடிகளை உருவாக்கவில்லை.
ம். புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
நிலப்பரப்பில் மருத நிலப்பரப்பில் வரும்போது விவசாயம் பண்ணவன் தான் வேளாளன், அதற்கான கருவி செய்யவன் தான் கொல்லன்.
ம். ம்.
இப்படி குடிகள் இப்படி தானே பிரியுது. இதை நாம் நாம் தான் வச்சா பிரிச்சுது
நீங்க புரியுது. இப்போ இந்த பேரை மாத்திட்டா சாதி ஒழிஞ்சிருமான்னு நீங்க சொல்றீங்க. இதே சத்யராஜ் அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசுறப்போ சொல்லியிருக்காரு, பறையன்னு இருந்தது அதை பறையர்னு மாத்துனது கருணாநிதி அவர்கள் தான். நாடான்னு இருந்தது நாடார்னு மாத்துனது, மரியாதைக்குரிய ஒரு ஒரு பிற்படுத்த சமூகத்தை மரியாதைக்குரிய சமூகமா மாத்துனது கருணாநிதிக்கு தான் போய் சேரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் எம்சி மயில சின்ன மயிலம் சின்னத்தம்பி பிள்ளை ராசா அவர் தான் என்ன பண்ணுறாரு, ஒரு சட்டசபையில் ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
ம்.
இந்த பள்ளர் பறையர் என்பதை ஆதி திராவிடர் என்று அழைக்கவும் சொன்ன பிறகு அது ஜீவோ போட்டு வெளியே வருது.
ம்.
இவரெல்லாம் நான் என்ன திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு கேட்டிங்களேன், இவர்கள் செய்தது அத்தனையுமே வந்து பிரிட்டிஷ் பேரரசு செஞ்சது.
ம். ம்.
நாற்காலியில் உட்காருவதற்கான உரிமை இல்லை, அதற்கான சட்டம் போட்டு தீர்த்து வைத்தது.
ம்.
அதுக்கு ஆண்டு வாரியாக நான் தெளிவாக சொல்வேன்.
ம்.
உடன்கட்டை ஏறுதல் தடை சட்டம், குழந்தைகள் திருமண தடை சட்டம், புரியுதுங்களா?
ம்.
அதுபோல் வந்து இன்னார் தான் கல்வி கற்கணும், இந்து பெண்கள் திருமணம் செய்து கொண்டு ஏழு நாட்கள் கோயிலில் கொண்டு விடணும், அதற்கான தடை சட்டம்.
ம்.
இப்படி ஒன்று ஒன்றா பட்டியல் போட்டு இந்த மக்களை வரையறுத்தார்கள் பிரிட்டிஷார்கள்.
யார் வரையறுத்தது? நீதி கட்சியினுடைய எதிர்ப்பு இல்லாம வரையறுத்தாங்களா?
தலை இல்லை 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 நீதி கட்சி இல்லை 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 நீதி கட்சி முன்பாக எல்லாமே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தேழு இந்த காலகட்டம் நடந்தது.
நீதி கட்சியினுடைய போராட்டங்கள் இல்லாம வரையறுத்தாங்களா? ம்.
நான் சொல்ல வர்றது நீதி கட்சி ஆரம்பிச்சது எப்போ தெரியுங்களா?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சது. அது ஆட்சிமைக்கு வந்து நைன்டீன் டுவெண்ட்டியில் வந்தது.
ம்.
மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் ஊடாக வராங்க. நீதி கட்சியில் கூட முதல் அமைச்சரவையில் இது வரைக்கும் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி ஏழு வரையில் வந்து அவங்க இருந்தாங்க.
ம்.
இடையில ஒரு கம்யூனல் ஆக்ட் ஒன்று போட்டாங்க, ஒரு இடஒதுக்கீட்டு, அவ்வளோதான ஒழிய மற்றபடி
ஓகே. இல்ல, அதுக்கு முன்னாடி கூட சுயமரியாதை இயக்கம்னு சொல்லிட்டு நாங்க பல்வேறு விஷயங்களை சாதிச்சு காட்டணும்னு சொல்றாங்க.
யார் அதுக்கு முன்னாடி சுயமரியாதைகள்லாம் கிடையாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி சுயமரியாதை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் காங்கிரஸ் இருந்தது.
ம்.
ஏஓ ஹியூம் வந்து ஆரம்பித்தாங்க அவங்க.
ம்.
அது வந்து ஒரு அரசியல் இயக்கம், உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தணும் பிரிட்டிஷ்காரன்றதுனால அவன் வந்து முன்னிலைப்படுத்தி செய்யாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி கிடையாது. பதினாறில் வராங்க. அதுக்கப்புறம் மெல்ல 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 ஒவ்வொரு இயக்கமாக உருவெடுக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டினா, இது வந்து ஒரு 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 கேவலமான புத்தி செயல், அதை செயல்முறைக்கு வராத ஒரு வேலை.
ம்.
இது சீட்டு கட்டை களைச்சி போட்டு நாங்கள் ஒன்றாக்குறன்ற வேலை. இது இது ஆகாத வேலை.
ம்.
ஆகணுன்றதான் எண்ணம், ஆகாத வேலை.
ம்.
அதை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்வது என்பது வந்து ஏமாற்று வேலை.
ம்.
சா சாக்கிய சத்திரிய குலத்தில் பிறந்தவர் கௌதம புத்தர், தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அவரே தான் ஜாதி ஒழி ஒழிக்கிறதுக்கு பண்ணார்.
ம்.
இந்த மானுடங்கள் செழித்து வளர வேண்டும் சொல்லி தசசீலம் பஞ்சசீலம் சொல்லி கொள்கையில் வகுத்து, நீங்கள் இப்படி தாண்டா இருக்கணும், என் கூட என் கூட சிஷ்யனா வரீங்களா உங்களுக்கு பஞ்சசீலம், இது தசசீலம், பத்து கோட்பாடுகளை வச்சுக்கணும். பொது மனிதனா தசசீலம் அஞ்சு. அவர் என்ன சொன்னாரே தான் அதே தான் கடைசியில் அருட்பிரகாச வள்ளலார் சொன்னார்.
ம்.
பாணாதிபாத சிக்காபாத வேராமணி சமாதியாமி, பாலி மொழியில் உயிர் கொலைகளை செய்யக்கூடாது.
ம்.
அகப்பிரம்மச்சரிய வேராமணி சிக்காபாத சமாதியாமி, பிரத்யானுடைய ம மனைவியை பிர அகப்பிரம்மச்சரியம் ஒழுக்கங்களை மேற்கொள்ளும், பிரத்யான மனைவியை பார்க்காத.
ம்.
இப்படி ஒவ்வொரு கொள்கையை வகுத்தாப்புல, மனித ஒழுக்கங்கள் சிறந்ததுன்னு சொல்லி வகுத்தாப்புல.
ம்.
விகால போஜன வேராமணி சிக்காபத சமாதியாமி, நேரம் தவறி உண்பது விஷத்திற்கு சமம், பௌத்தம். அப்படியே தூக்கிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு வாங்க வள்ளலார் இருக்குவாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், நாலு ஒழுக்கத்தையும் அப்படியே பேக்கப் பண்ணி தான் கொடுத்தாப்புல.
ம்.
இந்த மனித சமூகம் சாதிய கட்டமைப்பிலோ அல்லது உயிர்கொலையிலிருந்து நிவர்த்தியாகி வெளியே வந்துச்சா?
ம்.
தீபாவளி முடிஞ்சு ஆயிரம் ஆட்டை ஒரு கிராமத்துக்கு வெட்டுறான்ல, அப்போ இயலாத ஒன்றை செய் அதை இயலும் என்று செய்வது என்பது ஒரு ஒரு விதமான அரசியல்.
ம். ம்.
இங்கே இங்கே நாம் தமிழ் கட்சி அதனோட கோட்பாடு, திரு seeman ஒரு கோட்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குடிகள் நிச்சயமாக ஓர்மைப்படுத்த வேண்டியதுதான், மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் அதை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? இப்போது சாதி ஒழிக்கணும், பொது தொகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்களை வேட்பாளர் நிறுத்துறாரு, உங்களால் முடியுதா?
ம். ம்.
செயல் செயல்பாட்டுக்கு வராரு இல்லையா? செயல்பாட்டுக்கு வராரு இல்லையா? அப்போ உங்களால் அது முடியலன்னும் போது வாய் மட்டும் கம்முன்னு தானே இருக்கணும். இதுதான் தமிழ் தேசியம், இது தமிழ் தேசியம் இல்லை என்பது என்ன, எதை வச்சு நீங்கள் வர இருக்கிறீங்க?
ம்.
பைத்தியக்காரத்தனமா இல்லையா? ஸோ அது என்னை பொறுத்த வரைக்கும் சத்யராஜ் சொன்னது வந்து பைத்தியக்காரத்தனத்தின் உச்சம்.
ம்.
அவர் மரியாதைக்குரியவர் தான். ஆனால் இதுமாரி ஒரு புக புகட்டான வரலாறுகளை ஆய்வு ஆய்வு செய்யாத, அவர் என்ன சொன்னார் இவர் என்ன சொன்னார்னு தெரியாமல் போகிற போக்கில் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு கடத்துறதுன்றதெல்லாம் வந்து தேவையற்ற வேலை, அது ஒரு நடக்காது.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழ் கட்சி வந்து ஒரு ஒரு கட்சி இது ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா அந்த இதுக்கெல்லாம் நான் வரல. ஆனால் நாம் தமிழ் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான கட்சி, தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு கட்சின்னு சொன்னவர் தான் சத்யராஜ். இப்போ எப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன?
அது இன்னொன்று கேட்டிங்கன்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, உலகில் இருக்கிற சுமேரிய இருக்கு இல்லையா, நம்ம ஈரான் தான், ஈரான் யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதி ஓரமாக இருக்குது சுமேரிய நாகரிகம்.
ம்.
அங்கேருந்து தான் உங்களுக்கு நமக்கு வந்து யூனிஃபார்ம் எழுத்து உருவாகுது.
ம்.
ஆகப்பெரும் மொழி வந்து தமிழ் மொழி தான் உலகில் தோன்றிய முதல் மொழி. ஆனால் எழுத்துக்கள் வந்து கியூனிஃபார்ம் மொழி எழுத்துக்கள் தான். அந்த எழுத்துக்கள் தான் வந்து கில்காமேஷ் காவியம், ஒடிசி காவியங்கள்லாம் வருது. அதிலிருந்து துவங்கினாலும் கூட ஒரு பேரரசு, ஒரு சிற்றரசு, ஒரு அடிமை, ஒரு ஆண்டான், இப்படி தான் இருக்கும் உலகத்திலேயே. நான் இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுங்க, ஒரு இன மக்கள் ஆக பெரும் ஒரு ஒரு உலகத்தினுடைய தாய் தாய்மொழி, ஒரு மொழியை வந்து உலக தாய்மொழிகளெல்லாம் தாய்மொழியாக கொண்ட ஒரு தமிழின மக்கள் ஒரு மொழி சிறுபான்மையர்கிட்ட அடிமைப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்தி
ம்.
மண் வளத்திற்கும் நீர் வளத்திற்கும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செய்யக்கூட ஒரு இயக்கம் உலகத்திலே சொல்கிறேன். சவால் விட்டு சொல்கிறேன், யாராவது என்கிட்ட வந்து பேசணும்.
ம்.
ஒரு கோட்பாடு தான், சாதி ஒழிக்கணுன்றது அது ஒரு போர்ஷன். ஆனால் எல்லா வளங்களும் எல்லா உயிர்களுக்குமானது அப்படின்னு ஒரு அரசியலை முன்னெடுத்தி வீறு கொண்டு எழுந்து ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி இந்த நிலப்பரப்பில் ஒரு ஆகப்பெரும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குதுன்னா அது நாம் தமிழ் கட்சி தான்.
ம்.
நான் பல வரலாறுல ஆய்ஞ்சிட்டேன், புரியுங்களா? ஒரு இன்னொரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேட்டுக்கேன்.
ம்.
தென்னாப்பிரிக்காவில் வந்து கருப்பு கருப்பு நிற மக்கள் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள் பிரிட்டிஷனோட ஆளுமையில்.
ம்.
அப்போது கருப்பு நிற மக்களுக்கான விடுதலைக்காக போராடினார் நெல்சன் மண்டேலா.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் உள்ளே போகிறாரு, தொண்ணூறில் வெளியே வராரு. தொண்ணூற்றி மூணில் தென்னாப்பிரிக்கானுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாகுது.
ம். ம்.
அப்போ முதல் வாக்குகளை போடுறார். தன்னுடைய எழுபத்தைந்தாவது வத வயதில் தன்னுடைய முதல் வாக்கை நெல்சன் மண்டேலா போட்டு வர்றாரு. அப்போ பத்திரிகையாளர் கேட்கறேன், இதை எப்படி நீங்கள் உணர்றீங்க? என்றைக்காவது நான் என் இனத்திற்கான வாக்கு முதல்வாத முதல்வதாக நான் பதிவேன் என்பது என் நம்பிக்கை இருந்தது.
ம்.
அப்போது அந்த மக்களுடைய இன விடுதலையை செஞ்சிரு, ஒட்டுமொத்த இன விடுதலை. வெனிசுலா நாடு அது என்னன்னு கேட்டீங்கன்னா பெல்ஜியத்தினோட அடிமையாக இருக்குது. உவே சாவோஸ்ன்னு சொல்லிட்டு ஆகப்பெரும் புரட்சியாளர் ஒட்டுமொத்த இன விடுதலைக்காக போராடி அந்த மக்களுடைய இன விடுதலை வேற. காங்கோ பாட்ரிஸ் லுவம்பான் பேர், காங்கோனுடைய இன விடுதலைக்காக போராடியவர், ஒட்டுமொத்த இன விடுதலைக்காக போறார்.
ம்.
இத்தாலியில் கரிபால்டி ஒட்டுமொத்த இன விடுதலைக்காக போறார். நான் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன், இந்த இந்த புரட்சியாளர்கள் எல்லாமே என்ன செய்கிறான்னு கேட்டீங்கன்னா ஒரு இன மக்களுடைய ஒட்டுமொத்த விடுதலையை பெற்றுத் தருகிறார்கள்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறாம் தேதி நீக்ரோ மக்கள் அமெரிக்காவில் வாக்குகள் அளிக்கலாம் என்பதை மார்ட்டின் லூதர் கிங் சட்டத்தினூடாக பெற்றுத் தருகிறார்.
ம்.
புரியுதுங்களா? இது எல்லாமே பெற்றுத் தருகிறார். ஆனால் இங்கே என்ன நடக்குது? இனம் விடுதலை அடைஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் விடுதலை அடைந்து விட்டது.
ம்.
ஆனால் மொழி சிறுபான்மையினர் மொழி பெரும்பான்மை மக்களை, ஆகப்பெரும் தமிழ் தேசிய மக்களை, தமிழ் மக்களை யுனெஸ்கோ தான் சொல்லுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஒரு இன மக்களை தேசிய மக்கள் என்று அழைங்கன்னு சொல்லுது. அப்போது தமிழ் தேசிய இன மக்களை அடிமைப்படுத்தி கொண்டிருப்பதை உணர்ந்து இது இப்படிலாம் இருக்குன்றத ஆகப்பெரும அரசியலாக முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கிறதா நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் செய்து கொண்டு இருக்கிற அரசியல்.
ம்.
இன்னமும் ஒன்று சொல்கிறேன், ஐரோப்பிய கண்டத்தில் ஐரோப்பியர்கள் மேற்காசியா கிழக்காசியாவில் இருக்கக்கூடிய மக்களை ஆயிரத்தி எண்ணூறுகளில் பல நாடுகளுக்கு குடியேற்றம் செஞ்சாங்க அடிமைகளாக.
ம்.
ஆயிரத்தி எட்நூறுகளில் பிரிட்டிஷ் பேரரசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாடுகளை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. புரியுதுங்களா?
ம்.
அமெரிக்கா கூட பிரிட்டிஷினுடைய ஏகாதிபத்தியத்தின் கீழே தான் இருந்தது.
ம்.
இப்படி இந்த மக்களை எல்லாம் அடிமையாக கொண்டு போச்சு. ஒரு ஒரு தேசத்துக்கு ஒரு ஒரு தந்தை இருக்காங்க. கயானா நாட்டினுடைய தந்தை யார் தெரியுங்களா? செட்டிக்குளம் ஜெகன்.
ம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் இருந்து அடிமையாக கொண்டு செல்லப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய வம்சாவழியினர்.
ம்.
கயானா நாட்டினுடைய நாட்டின் தந்தை யாரு? இங்கே இருக்கிற நம்மாள்.
ம்.
இப்போ இலங்கைன்னா நான் அந்த நாட்டினுடைய தந்தை சேனநாயக்கா, இந்த இந்திய தேசத்தினுடைய தந்தை ஐயா காந்தி அவர்கள், வங்காளத்தினுடைய தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், சிங்கப்பூரினுடைய தந்தை லீ குவான் you அவர்கள், இருக்கா இல்லையா? அதுபோல் கயானா நாட்டுடைய தந்தை யார்? இங்கிருந்து போனோம். அப்போ இங்கிருந்து அடிமைகளாக போனவர்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டு சாதிய அந்த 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 இம்சையிலிருந்து விடுதலை பெற்று ஒரு தேசத்தின் தந்தையாக உருவாக முடிகிறது என்றால் இங்கே என்ன அடிமையாக இருக்கிறான்?
ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்போ ஏன் அடிமையாக இருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரத்தில் இவர்கள் வீழ்ந்து இருக்கிறார்கள். அரசியல் என்பது இன்றைக்கு இந்தியா முறை பொறுத்த மட்டில் எழுபது சதவீத சொத்துக்கள் ஒரு சதவீத பணக்காரன் இருக்குது. இப்படி தான் நீங்கள் வந்து அரசியல் பண்ணணும். எழுபது சதவீத இந்தியாவின் சொத்துக்கள் ஒரு சதவீத பணக்காரன் இருக்குது.
ம்.
இதை நான் சொல்ல ஆக்ஸ்ஃபாம் சொல்லுது. ஆக்ஸ்ஃபாம் என்ற ஒரு தனி தனியார் நிறுவனம் சொல்லுது. இதை சொன்னதுனால அமித்ஷா அவர்கள் அந்த நிறுவனத்தின் மீது சிபிஐ ரைடு வச்சாங்க.
ம்.
அப்புறம் இப்போ இந்த பொருளாதார ஏற்ற இறக்கம் இருக்க வரையில் சாதிய கட்டமைப்பு வீரியம் இருக்கத்தான் செய்யும்.
ம். அப்ப பொருளாதார விடுதலை தான் சாதிய விடுதலை.
பொருள் ஆமாங்க, வெரி சிம்பிள். நான் என்ன சொல்கிறேன், சமனற்ற சமூகத்தில் வாய்ப்பு எப்படி சம சமமாக வரும்? ஒரே கேள்வி.
ம்.
இப்போ சமூகத்தை சமன் செய்ய வேண்டும் என்று அப்படி இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் எப்படி நில உச்சாரம்பு சட்டம் போட்டீங்க? ஜமீன்தார்லாம் அது பினாமி பேரில் எழுதி விட்டானே சொத்தை.
ம்.
அப்போது பொருளாதார ரீதியில் நீங்கள் வந்து மக்களை வந்து சரிப்படுத்தணும்.
ம்.
கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம்
ம்.
பாவேந்தன் சொல்கிறான், அதில் புற்கள் விளையும், நல்ல புதல்வர்கள் புதல்வர்கள் விளைவதில்லைன்னு சொல்கிறான். அப்போ கல்வி அறிவு பெண்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது?
புரியுது. ம்.
கல்வி அறிவு பெற்றவர் வேலை வாய்ப்பில் எவ்வளோ இருக்காங்க? ஒன்றுத்துக்கும் யோக்கியதில் அரசியல் பண்ணிட்டு சாதி ஒழிப்புன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி ஊரை ஏமாத்திருந்தீங்கன்னா அர்த்தம் தானே?
ம்.
படு கேவலம் தானே?
ம்.
ஆரம்பத்தில் நீங்கள் என்ன சொல்றீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க?
ம்.
நான் தான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி ஆட்சி மூணு வருஷம் தான். அப்போல்லாம் மூணு வருஷம் தான் ஆட்சி.
ம்.
அப்போ மூணு வருஷம் ஆட்சியினுடைய வரையறை போடுறாங்க. குடிகாரர்களை நெறிப்படுத்துவதற்காக குடிகாரர்களை நெறிப்படுத்துவதற்காக அரசாணையை வெளியிட்டோம். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல.
ம்.
இப்போ அப்பா என்ன சொல்றாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள்?
ஐயா தமிழ் மக்களே, நீங்கள் குடிப்பதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது, குடிப்பதை நிறுத்துங்க சொல்கிறாரா இல்லையா?
ம்.
அப்போ இருபதுலேருந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதே வேலையா?
ம்.
கேட்பேன் கேப் கேட்க மாட்டோம். இது நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் வந்து கீழ்த்தரமாக போ போகலாம். நம்ம ஒரு நாகரீகமான வார்த்தையில் சொல்ல சொற்களை சொல்லணுன்றதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து ஆகாத கதை. இது இந்த கட்டமைப்பு இருக்கும். நாம் தமிழ் கட்சியை பொறுத்தவரையில் அந்தந்த இடங்களில் வேட்பாளர்களை மாற்றி போட்டு அந்த அங்கீகாரத்தை கொடுப்பதில் seeman இதுவரையில் சமூக நீதி பெண்களுக்கு நூற்றி பதினேழு, ஆண்களுக்கு நூற்றி பதினேழு, பொது தொகுதியில் ஆதி பறையர்குடிகள் இப்படி போட்டு கொடுங்கன்னா இது ஒரு ஆகச்சிறந்த அரசியலை தான் நீங்கள் மெச்சணும்.
ம். புரியுது.
இதை போய் நீங்கள் குறை சொல்லிட்டு உட்காந்திங்கன்னா சரி நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான்.
புரியுது. நாம் தமிழருக்குள்ள சாதி இருக்கா இல்லையா?
இல்லை அப்படி இருந்ததுன்னா நாம் தமிழர்ன்ற பேரே இருக்காது.
ம்.
அப்படி இருந்ததுன்னா அந்த அந்த பேரை வச்சிருக்க மாட்டாங்க திரு seeman அவர்கள்.
ம். இல்லை, கட்சிக்குள்ளே நீங்கள் வந்து பயணிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்ல அந்த வே சாதிய பாகுபாடுகள்.
இல்லை அப்படின்னா இப்போ நான் இன்னொன்று கேட்டிங்கன்னா, நான் வந்து வன்னியன், வேல்முருகன் ஒரு வன்னியர்.
ம்.
இந்த சாதிக்கான ஒரு அற்புதமான ஒரு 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 தலைவராக நம்மளை வழிநடத்தி செல்வார் என்று நான் ஒரு பதினாலு ஆண்டுகள் அவர்கிட்ட போய் அரசியல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சாதாரண கிளை பொறுப்பில் இருந்தோம்.
ம்.
அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே சாதி சொந்த சமூகத்துக்காரராக இருந்தாலும் சரி, இந்த ம மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை செய்யலை, அது திராவிடத்தோடு ஒண்டி போகுதுன்றதை வந்து உணர்ந்து seeman என்ன சாதினே தெரியாமல் வந்துட்டேன் நான்.
ம்.
உண்மையிலும் அவர் என்ன சாதின்னு இது வரையும் தெரியாது
ம்.
தெரியாது நான் விசாரிக்கவும் இல்லை. ஏன்னா இது சரியான களம். சாதி பார்த்துங்க நாம் தமிழ்ன்ற பேர் வைக்கல, அதனால் அங்கே வந்துட்டோம்.
ம்.
இதுக்குள்ளே சாதி இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணால் நாங்கள் உள்ளே வந்திருக்க மாட்டேன்.
ம்.
அப்படி இருந்தால் நாம் தமிழ் பேர் வச்சிருக்க வேண்டியதான். இல்லை நாம் நாடார், இல்லை நாம் யாதவர், நாம் செட்டியார்னு வச்சிருக்கலாம்.
ம். ம்.
அது இல்லை.
புரியுதுண்ணா. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.